வேடிக்கையான வருத்தம்க்குரிய ஒரு செய்தி. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, உண்மையிலே தளபதிகள் யார் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த். பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, உண்மையிலே தளபதிகள் நாட்டை காப்பாற்றுகின்ற இராணுவ வீரர்கள் தான் நம் நாட்டின் தளபதிகள்னு. ஆனால் அதோடு மட்டும் முடிக்கல, அப்பேற்பட்ட தளபதிகள் இராணுவத்தில் வேலை பார்ப்பவர்கள், இராணுவத்தை நாட்டை பாதுகாக்கின்ற இராணுவ வீரர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை. தொடர்ந்து ஒளி இந்த தொலைபேசி வாயிலாக நிறைய பேர் வந்து மனு கொடுக்குறான். என் வீட்டை வந்து அடித்து தாக்குறாங்க அரசியல்வாதிகள், இந்த உள்ளாட்சியில் இருக்கிறவங்க, இந்த மணிக்கு வந்து என்னுடைய இடத்தை அபகரிக்கிறாங்க, என்னோட மனைவியை தாக்கிட்டாங்க. ஒருத்தரெல்லாம் ஆட்சியரை நோக்கி மனு கொடுக்க போறாரு, காவலர்களால் அடித்து சித்திரவதைக்கு உட்படுகிறாரு, நடு ரோட்டில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ குடிக்க போறாரு. இப்படித்தான் நாட்டை பாதுகாப்பவர்கள், தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் நம்மை பார்ப்பார்கள். நாம் நாட்டை பாதுகாக்கும் போன இராணுவ வீரர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லாததான் ஒரு வருத்தத்துக்குரிய செய்தின்னு பிரேமலதா விஜயகாந்த் பதிவிட்டிருக்காங்க.